நிலையில் திரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது.
திரியாதடங்கியான் நிலையில், எந்த நிலையில்? இல்லற வாழ்வு என்ற நிலையில். ஒருவர் வந்து இல்லற வாழ்க்கை என்ற நிலையில் அவர் இருக்கின்ற நிலை இருக்கே, அதுதான் உயர்ந்த தர்மம். அந்த இல்லற தர்மத்தில் அடங்கி வாழ வேண்டும். அடங்குது, அடக்கம், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் என்றார் வள்ளுவர் பெருமான். இந்த அதிகாரமே வந்து அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான். அப்ப இல்லற தர்மத்தில் யாரெல்லாம் நின்று அடங்கி வாழ்கிறார்களோ அந்த நிலை இருக்கே, அந்த நிலையில் அது எப்படின்றத உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இல்லற தர்மம் அப்படின்னு சொன்னா நம்ம திருக்குறள்ல எடுத்து பாத்தீங்கன்னா இல்லற தர்மத்தை தெளிவா வள்ளுவர் பெருமான் நிறைய பாடல்கள் விளக்கி இருக்கிறார். அதுல இருந்து நம்ம ஒரு பாட்டை மட்டும் சொல்லலாம். இல்லற வாழ்க்கை வாழ்பவர்கள் எல்லாம் நூறு ரூபாய் பொருள் ஈட்டுகிறார்கள் என்று வைத்துக் கொள்கிறோம். சதவீதத்தை வச்சு பேசுவோம். நூறு ரூபாய் ஒருவர் வந்து நூறு ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த நூறு ரூபாயை எப்படி செலவு செய்யணும்னு சொல்ல வந்து விருந்தினர்களுக்கு அப்படின்னு ஒரு இருபது ரூபாய் ஒதுக்கிடணும். டுவெண்ட்டி பர்சன்ட் விருந்தினர்களுக்கு இருபது ஒரு பகுதி. அடுத்து சுற்றத்தார்களுக்கு, சொந்த பந்தங்கள், அவங்களுக்கு ஒரு இருபது. அடுத்து அதிதின்னு சொல்லுவோம், முன்பின் தெரியாதவர்களுக்கு இல்லைங்களா? அதை நீங்க விருந்தினர்கள் எடுத்துக்கங்க. முன்பின் தெரியாதது விருந்தினர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து சுற்றத்தினர்கள் ரெண்டும் எடுத்துக்கொள்ளலாம். மூணாவது பிதர்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களின் பெயர்களில் நம்ம தர்மங்கள் செய்ய வேண்டும். இதில் மட்டும் கொடுப்பதல்ல, முழு தர்மங்களை செய்ய வேண்டும். பெற்றோர்கள், அவருக்கு முன்னோர்களுக்கெல்லாம் பேரில் நம்ம தர்மங்கள் செய்ய வேண்டும். அடுத்து தெய்வம், கடவுள், ஆலயங்களுக்கும் சிவன் அடியார்களுக்கும் அது இருபது சதவீதம். மிச்சம் உள்ள கடைசி இருபது இருக்கு பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு. யார் பொருள் ஈட்டுகிறார்களோ அது அவங்களுக்கு. இது கொஞ்சம் கேட்கவே இது என்ன சாத்தியமா அப்படின்னு சொன்னா, இதைத்தான் இல்லற தர்மம் என்று நமது சாஸ்திரம் பேசுகிறது. இப்படி யாரெல்லாம் இருக்கிறார்களோ இல்லற தர்மத்தில், அவர்கள் அவருடைய தோற்றம் இருக்கே, அந்த கம்பீர தோற்றம், அது மலையை விட பெரியது. மலைதான் உறுதியில், உறுதிக்கு எது பெருசு அப்படின்னு சொன்னா மலைதான் உறுதியானது. அந்த மலையை விட உறுதி மிக்கவர்கள் யார் என்று சொன்னால் இல்லற தர்மத்தில் அடக்கமான வாழ்வு வாழ்பவர்கள் யாரெல்லாமோ அவர்களெல்லாம் மலையை விட உயர்ந்தவர்கள் என்று இங்கு வள்ளுவர் பேசுகின்றார்.